வாசுமதி புலாக போட போறீங்க?
ஒனியன்.
சாப்பிட ஏன் பெருசாக கொடுக்குற, சின்னதாக கொடுக்கும், சாப்பிட மாட்டான்.
பார்க்க போய் நம்ம இல்லை இல்லை வெங்காயத்தை கொஞ்சம் போட்டு
டெவல் தயாராகி விட்டது. இப்போ நாங்கள் டெவலை வந்து எடுக்க போகிறோம். நிறத்திலே இப்போ சாப்பிட்டு சாப்பாடு எப்படி இருக்குன்னு சொல்ல போகிறேன். உறவுகள் அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி ஆண்டவனை வேண்டிக் கொள்கிறோம். இந்த பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்று வந்துட்டோம் எங்களோட அம்மா விட்டு. இன்றைக்கு தங்கச்சி தான் சாப்பாடு செய்ய போகணும்னு சொல்லி நாங்கள் செய்தெல்லாம் சாப்பிட்டுட்டு வந்துட்டோம். ஒரு நல்ல ஒரு புடி பிடிச்சிருக்குண்டை சாப்பாடு. அப்படியோ
சாப்பிடு நானே சமைச்சு சாப்பிட்ற கொஞ்சம் விருப்பம் இல்லாமல் இருக்கிறது. சாப்பிட கொஞ்சம் பஞ்சியாக இருக்கும்.
பிள்ளைகளுக்கு
வேறு யாரும் சமைச்சு சாப்பிட்டு தந்தா சாப்பிடலாம் தானே.
வந்து ஃப்ரைட் ரைஸும் சிக்கன் டெவலும் வந்து தான் செய்து கொடுக்க போகிறோம்னு சொல்லி எல்லாம் செய்து சாப்பிட்டுட்டோம். நல்லா திருப்தியாக எல்லோரும் மடிவாக சாப்பிட்டுட்டோம். சாப்பிட்டு தான் அப்போ வந்து ஒரு களைப்பில் தான் வந்திருக்கிறேன் பாருங்க. நிறவும் கொஞ்சம் வேலையை செய்து கொண்டு வந்தபடியால் சிக்கன் கறி வச்சது நிறோ, மற்ற பொரிச்சு எல்லாம் கொடுத்தது நிறோ தான்.
கறி பொரிச்சு
மற்றது போட்டு செய்தது வந்து தங்கச்சி. ஆள் வந்து களைப்பில் இருக்குதா, ஆள் பார்க்க தெரியுமா நினைக்கிறேன். ஆள் எல்லாம் களைச்சி போயிருக்கு. அப்படி சரியான வெக்க தானே இங்கே வந்து வெக்க என்றால் என்ன சொல்கிறோம், அப்படிஞ்சு கொட்டி கொண்டே இருக்கும்.
வெயிலால வெயிலாலான எல்லாம்.
நான் இப்போ ஷர்ட் போடாம தான் நிற்கிறேன். நான் இதுக்காண்டி இப்போ ஷர்ட்டை தூக்கி போட்டுக்கொண்டு வந்தேன் நான்.
ம்
ஏன்னா அவ்வளோத்துக்கு அவிச்சலாக கிடக்கு.
ம்
எங்களோட கோழிகள் அம்மா துறந்து இஞ்சால கரைச்சி விட்டுக்கிற ஆக்கள் அதில் ரெண்டு மெயின் வீட்டுக்கு நிற்குதுன்னு சொல்லி இங்கே கதவை திறந்து இங்கால கரைச்சி விட்டு ஆக்கள் இஞ்சால வந்து மேய்ஞ்சி கொண்டு இருக்கணும். இதை பண்ண தங்கச்சிட்ட கையால் ஒரு மேலே இண்டெக்ஸ் செய்து சாப்பிட வேறு வேறு சாப்பாடுகளும் அவள் வெளிநாட்டு சாப்பாட்டு பிளானை தான் நாள் செய்யுது. இங்கே எங்களோட சாப்பாடுகள் சொன்னால் நாங்கள் செய்வோம் தானே. தான் அங்கே வெளிநாட்டில் செய்து சாப்பிட்ற சாப்பாடுகளை இங்கே பிள்ளைகளுக்கு செய்து கொடுக்க போகிறோம். இன்னும் வேறு வேறு ஏதோ சாப்பாடுகள் நம்ம சொல்லி வச்சிருக்கு, தொடர்ச்சியாக செய்யும் மாறி மாறி. மற்றபடி நாங்கள் சமைச்சு கொடுக்குற சாப்பாடு தான். நிறுவ சமைக்கும், இல்லாட்டி அம்மா சமைக்கும், இல்லாட்டி அண்ணி சமைக்கும். ஆனாலும் மாறி சமைப்பினோம். இன்றைக்கு தான் தண்டை கையால் செய்ய போகிறோன்னு செய்து முடிச்சாச்சு. சரி, ஒரு தொடர்ந்து காணொலியை பாருங்கோ. காணொலி எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இன்றைக்கு என்ன கிழமை? சனிக்கிழமை.
சனிக்கிழமை.
ஆனால் இந்த காணொலி எப்போ வரும்னு சொல்ல தெரியல.
ஏ அங்கே பிரச்சனை.
ஏன்னா இங்கே வச்சு தான் நான் அப்லோட் பண்ண போகிறேன்.
ம்
சில வேளை இன்றைக்கும் பெறலாம், இல்லை நாளைக்கும் பெறலாம். ஞாயிற்றுக்கிழமை எப்போ வருது வரையா பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. தொடர்ந்து காணொலிகளை பாருங்கோ. உங்கள் சேனலுக்கார முதல்ல வந்து தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ப ப ப ப ப ப ப எல்லாரும் பெரிய நம்ம பாப்பான்னு கூப்பிட சாப்பாடு நினைச்சு நமக்கு.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
கழட்டி சாப்பிடுங்க. அதில் கொள்ளிட்டு தள்ளுங்க, கையை கழுவிட்டு வாங்க போய். கெஸ் பண்ணி போடுங்க. அந்த
இது என்னது தங்கா? இது
இது குழம்பு எதுவும் வைக்கலாம் அல்லது பொரி கறி வைக்கலாம். ஏன்னா எங்களுக்கு தசை தானே வேணும். தசையை முதல்ல
இதுக்கு ரைஸுக்கு போடுற இதானே பறிச்சு போட்டு போடணும்.
இதுதான் பொரிச்சு போட்டு போடணும் டபுள்ஸுக்கு.
எல்லாத்துக்கும் இப்படி தான் எடுக்க போறீங்களா? என்ன விழுந்துடுது?
துண்டு விழுந்துட்டு ஆல்ரெடி.
இதில் எவ்வளோத்தையும் பொரிச்சு எடுக்க போறீங்களோ?
ஓ, சிக்கன் வெட்டியாச்சு. இப்போ மஞ்சளை போட்டு,
எலும்பில்லாமல் அம்பளை விட்டு வச்சுக்கிட்டாங்க.
ஓ எலும்பெல்லாம் வெட்டி வச்சிருக்கு. இப்போ அதுக்கு மஞ்சளை போட்டு கழுவ போகிறோம். என்ன அந்த கிருமிகள் போட்டு மஞ்சள் போட்டுட்டேன்.
ம் இன்னும் கழுவிட்டீங்களோ?
தேசி புளி விடுறேன். எல்லாம் படிவா மஞ்சள் போட்டு கழுவியும் ஆச்சு. தேசி புளி விட்டுட்டு உப்பையும் போட்டு பிரட்டி வைக்க போகிறேன் கொஞ்சம் ஊறுறதுக்கு, பொரிக்கிறதுக்கு.
தங்கா செய்யணும்னு சொல்லி கேச்சிங்க.
இல்லை, அவள் தான் செய்ய போகிறா. பொரியல் வேலையை எங்களை செய்துட்டா.
இல்லை, நீ எடுக்க மாட்டேன், சத்தியம் பண்ணி நீ எடுக்க மாட்டேன். அங்கே போக வேண்டாம்.
உப்பையும் போட்டுட்டு பிணைஞ்சா சரி. இது டெவலுக்கு உப்பும் மஞ்சளும் தேசி புளியும் போட்டு பிணைஞ்சு வைக்க போகிறேன். தள்ளுங்க, உப்பு போட்டு நடுவோம்.
இது டேவலுக்கு இல்லை.
என்ன அவன் என்னத்துக்கு நீங்கள் சொன்னீங்க?
இது வந்து பொரிச்சு போட்டு பிரித்து அதை பிச்சு பிச்சு போட்டு ரைஸ் செய்கிறேன்.
அவ டெவலுக்கு
டேவலுக்கு நீங்கள் முதல் கழுவினது.
போய்
என்ன செய்ய போறீங்க? இது
இது கறி குழம்பு உப்பு போட்டுட்டு தூள் போட போகிறேன்.
குழம்பு. கறி ரைஸுக்கு இல்லையம்மா, கறி இரவுக்கம்மா.
அப்ப போய் அங்கே அது ஊற வச்சு விடுவோம்.
ம்
என்ன பண்ணுவோம்? காணுமோ இல்லை, ஆ எனக்கு அது திருவிட்டோம். வேற எதுவும் கறி இல்லை தான் உண்டு.
இந்த அத்தையின் சமையல்னா அத்தையை தான் எடுக்கணும். என்னடா நாங்கள் ரெண்டே தான் இதை காண்றோம். அத்தையின் புண்ணியத்தில் இந்த குடமுளை தான் கை பிடிச்சிட்டு கிடந்தாலும் நான் ரெண்டே தானே எங்கட கண்ணில் பார்க்குறேன் நான் எங்கட வீட்டில் குடமிளகாய்.
இப்படி இருக்கணும்.
ம் கத்தி சரியில்லை.
ம்
இப்போ எல்லாருக்கும் ஒரு பட்டு துண்டு வட்டி கொடுக்க போகிற அத்தை சாப்பிட்றதுக்கு. அப்பா என்ன பிளாஸ்டிக் கொண்டு கேட்குறாரு அப்பா.
ம்
அப்பா நம்புறாரு இதை மிளகாண்டு. உண்மையில நல்லா ஆப்பிள் மாதிரி கிடக்கு. கேப்சிகம் குடை மிளகாய். ஓ
பார்க்க போய் நம்ம
ஏன் பெருசாக கொடுக்குற? சின்னதாக கொடுக்குமா, சாப்பிட மாட்டான்.
இல்லை இல்லை, அது பெருசாக இல்லை.
வெங்காயம் நான் மாட்டே.
வெங்காயம் ஸ்லைட் பண்ணி மட்டும் லெவலுக்கு உள்ள போடுங்க.
ஓ சாப்பிட தக்காளி பழம் சாப்பிட மாதிரி இருக்குது.
கம்பார்ட்மெண்ட் அதில் கிடக்கு.
தக்காளி பழம் உண்மையா தக்காளி பழம். தக்காளி பழம் தான் நான் ஐயோ, இது சோப்பு வடியே இருக்கு.
சத்தம் சத்தம்.
சோப்பு வடியே இருக்கு போக்கு. ஆனால் இந்த பச்சை கலர் வெள்ளை.
ஆனால் உள்ளுக்கு பச்சை கலர் தான். இது உரைக்கும் முதலியா வச்ச ஒரு
ஒனியன்
ஏன்
ஒனியன் ஒனியன்.
வாசம் மாதிரி புலாக போட போறீங்க?
ஃபஸ்ட் டைம் இதை ட்ரை பண்ணி பார்ப்போம். காணா வந்தால் அப்புறம் மரக்கறியெல்லாம் போட இதாக கூட
நல்ல அரிசி என்ன அவையே நூடுல்ஸ் மாதிரி வருது.
நீட்டு கூட.
ம்
இது முழுசா வரையில.
ஆ
வாடா கடையில செருப்பு விற்கிறான். கடையில செருப்பு விற்கிறான். கடையில.
என்னது இஞ்சி
இஞ்சி உள்ளி பேஸ்ட்.
கட்டத்தூள், கட்டை மிளகாத்தூள், கறி மிளகாய். கறி மிளகாய் தானே
இல்லை, நிறைய வேக விடக்கூடாது.
புளி போச்சோ?
இதையெல்லாம் வேக விடக்கூடாது.
ஆ நல்லா வேக விடக்கூடாது. டக்கு டக்குன்னு போட்டு போட்டு எடுத்தா சரி எல்லாத்தையும்.
வெங்காயத்தை கொஞ்சம் போட்டு
வெங்காயம் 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 வெங்காயம்.
வேறு மாதிரி தெரியுது.
அது அடுப்பு சின்ன சட்டி போயிருச்சு, அதால
பொக்க பிடிக்கலையோ
தூள் உப்பு இல்லை போடவே இல்லை.
சிக்கனை.
சிக்கன் ஆட் பண்ணுவோம்.
எலும்பில்லாத சிக்கன்.
எலும்பு இல்லாமல் எடுத்து பொரிச்சிட்டு இதுதான் நாங்கள் மெயின் இதுக்கு வர போகிறோம். என்ன சொல்லுவோம்?
எது?
சோஸ்.
சோஸ் விட்டா சரி, ஏழு பேர் முடிஞ்சுது.
சோஸ் போட்டால் தான் அந்த கலர் வரும்.
ஆ, சோஸ், சில்லி சோஸோ?
இல்லை, இது டொமேட்டோ சோஸ்.
சில்லி சோஸ் எனக்கு வேணுமோ?
இல்லை, உரைப்பை பொறுத்து சின்ன பிள்ளைய சாப்பிட்றோடைய நாங்கள் எனக்கு விடையில
கொஞ்சம் சில்லி சோஸ். டெவல் தயாராகி விட்டது. இப்போ நாங்கள் டெவலை வந்து எடுக்க போகிறோம். இதுக்கே ரைஸ் போட போகிறோம்.
ரைஸ் மிதிக்க போடலாம். கொஞ்சம் பெருசுன்னா ஈஸி எல்லாம்.
பட்டரில் ரைஸ், சிக்கன் ரைஸ். வா, பட்டர்ன்றா கொழுப்போ
கொஞ்சம் குறைங்க.
ஊர் முட்டையோ?
ஊர் முட்டை தான் நீங்கள் சாப்பிட்றோம் நாங்கள்.
அம்மா, அந்த நிறத்திலே தெரியுதே வித்தியாசம். அங்கே என்ன போடப்படுது?
முட்டை.
ஆ
ஊர் முட்டை.
ஆ, என்ன குடமிளகாய்,
சிக்கன்
கேப்சிகம்,
அதுல.
பாசுமதி சோறு. அம்மா, பாசுமதி ஃப்ரைட் ரைஸுக்கு பாசுமதியில் போட்டால் தான் நல்லா இருக்கும். பிரியாணிக்கு நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும். ஆனால் நிறைய அவிய விடக்கூடாது பாஸ்மதி.
பிரியாணி ஒரு நாளே போடுவோம். ஆ, இது ஒரு ஆளாக ஒன்றரை இறக்கிடணுமே.
இல்லை இல்லை, அவிய வைக்க பட்டர் அப்படி போட்டு வச்சா தனித்தனியாக வரும்.
நூடுல்ஸ் மாதிரி தான் இருக்கு. அடுத்த கோவா, அடுத்த கோவா இதுவும் நிறம் வித்தியாசம் தெரியுது இல்லை சோத்துக்கு.
நல்லா இருக்காது.
போடு, அப்படி தூக்கி விடு.
இனி வெள்ளையா இருக்காது.
எதான் மற்ற என்னிடம்?
ரெண்டு கால் கதிரை.
ரெண்டு கால் கதிரையில் அத்தை என்ன இடமா?
இது உங்களோட, உங்களுக்கு சாப்பாடு, உங்களுக்கு சாப்பாடு.
அகல்மியன், இந்த யார் சாப்பாடு சமைச்சது?
ஓகே.
அத்தை, அத்தையும் அம்மா, அப்பாவும்.
அள்ளி வையுங்கோ பதறாம பிள்ளைகளுக்கு.
ஓகே. அகல்மியன்.
லெவல் 1 அகல்மியன்.
வேடா.
ஏன் சிக்கன் டேபிள் சாப்பிடுங்க, நல்லா இருக்கும்.
சைக்கிள் விட கடை.
ஆ அசாத்து வைங்கோ. அப்பா அப்பா எதாக்கு வைங்கோ, பரவாயில்ல, சாப்பிடுவா.
நான் சாப்பிடுவேன்.
புள்ள வேற அத்தை இன்னைக்கு போயின்றதெல்லாம் நிக்குது புள்ள. ஓகே செல்லம்.
ஆ தள்ளி விடு.
அவர்
பிள்ளைதான் கேட்க.
அவரே
வேண்டாம் வேண்டாம். வடிவுக்கு வைங்கடா.
கடையில
கடையில் வடிவுக்கு தானே வைக்கிறேன்.
சாப்பிட்டு சாப்பாடு எப்படி இருக்குன்னு சொல்ல போகிறேன். அகல்மியன் சாப்பாடு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ம்,
சோறு.
எப்படி இருக்கு சாப்பாடு?
நல்லா இருக்கும், நல்லா இருக்கு.
ஆ
ஆ குடிக்கட்டும்.
அகல்மியன் சாப்பாடு எப்படி இருக்கு?
டேஸ்டி.
ஆ
சூப்பராக.
அச்சுக்குட்டி, ஆ அள்ளியா சாப்பிடுங்க, அள்ளி அள்ளி சாப்பிடுங்க.
சூப்பர்.
அப்போ
ஓகே. இது வேற யாருக்கு? இப்படி சாப்பிட்டீங்களா?
அவன் அங்கே வச்சிருக்கிற அவனுக்கு வேண்டாம்.
ஓகே.
அப்படி ஓடி தப்பிடு.
அப்படி உள்ள விட்டு பாருங்க. ரைஸ் பிடிச்சிருக்கா? உங்களுக்கு பிடிக்கலையா சாப்பாடு?
உனக்கு உரைக்காதான் இந்த பக்கம் கூட அந்த பக்கம் அவங்க விட்டா உரைக்கணும்.
உங்களுக்கு பிடிக்கல?
நான் அடுத்தடுத்து சாப்பிடுவேன்.
கொஞ்சம்
ஓடி சாப்பிடு.
அதான் சும்மா. இப்போ நீ முடிய.
ஹரி.